Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Rosie அல்ல முதல் கதாநாயகி, ஒரு ஆங்கிலோ இந்திய பெண்மணிதான் என்று கேரளாவில் இருப்பவர்கள் வரலாற்றை திரிக்கிறார்கள் என்று குன்னுக்குழி எஸ் மணி ஆதங்கப்படுவதை இங்கே சுட்டிக்காட்டுகிறார். அதன் பிறகு இன்னொரு பெண்மணியை கமலம் என்கிற நடிகை, பேசும் படம் வந்த பிறகு நடித்த முதல் நடிகை, அதனால் அதுதான் முதல் கதாநாயகி, அந்த அம்மையார் தான் முதல் கதாநாயகி என்று வரலாற்றை திரிக்கிறார்கள். நான் இப்போது மேடைகளில் பேசுவேன், எனக்கு பின்னால் இனி யாராவது ஒருவன் கட்சி தொடங்கினால் கூட அவன் பெயரை முன்னாலே போட்டு என் பெயரை கடைசியிலே போடுவார்கள் ஊடகங்களில். அதுதான் ஊடக அறம் என்று நான் சொல்லுவதுண்டு. என்ன சிக்கல் என்று அவர்களுக்கு, என்ன அப்படி ஒரு உளவியல் சிக்கல் என்று நமக்கு தெரியவில்லை. இந்த தேர்தல் அரசியலுக்கு வந்து கால் நூற்றாண்டை கடந்து விட்டோம், ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டோம். ஆனாலும் கூட ஒரு அறிக்கையை எழுதுகிற போது அதிலே கூட ஒரு புரோட்டோகால் என்பதை அவர்கள் நடைமுறைப்படுத்துவதில்லை. இதில் என்ன பெரிய வேடிக்கை என்றால், கேரளாவிலே இருக்கிற நாயர் என்கிற சமூகம் நம்பூதிரிகளால் கீழ்ச்சாதி என்று நடத்தப்படுகிற ஒரு சமூகம். ஆனால் அவர்களுக்குள்ளே மேல் சாதி என்கிற உளவியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நான் சமூகத்தில் நிலவுவதை சொல்லுகிறேன், எனக்கு அதில் எந்த நம்பிக்கையும் கிடையாது. உயர்வு தாழ்வு என்பதில் எனக்கு ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது. பிறப்பால் உயர்வு தாழ்வு என்பதை ஒருபோதும் நாம் நினைத்ததே இல்லை. அப்படி ஒரு இன்ஃபீரியாரிட்டி என் வாழ்நாளில் எனக்கு ஏற்பட்டதே இல்லை. நான் கூட ஒரு மேடையிலே பேசுவேன், பொருளாதாரத்தில் என்னை விட ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், கல்வியால் என்னை விட ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், வேறு ஆற்றல்களால், எழுத்தாற்றல், பேச்சாற்றல் போன்றவற்றால் என்னை விட ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம். ஆனால் பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் என்று எவனும் இல்லை, அதை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே கேரளாவில் இருக்கிற சமூகத்தில் மிக உயர்ந்தவர்கள் என்று நம்பூதிரிகள் தான் கருதுகிறார்கள். பார்ப்பனர்களிலேயே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று கருதுகிற ஒரு உளவியல் மேலாதிக்க போக்கு அவர்களிடத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த ஆர். Venkataraman அவர்கள் ஒரு முறை கேரளாவுக்கு போயிருந்த போது, ஒரு கோவிலுக்குள்ளே நுழைந்த போது ஆடையை கழற்றிவிட்டு உள்ளே வாருங்கள் என்று சொன்னதாக நாம் ஏடுகளில் படித்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயரை விட, ஐயங்காரை விட நாங்களே உயர்ந்தவர்கள் என்கிற எண்ணம் கொண்டவர்கள். அந்த உளவியல் அவர்களுக்கு இன்றைக்கும் உண்டு. வர்ணாசிரம தர்மம் அதைத்தான் சொல்லுகிறது. பார்ப்பனர்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்ற அனைவருமே கீழானவர்கள் என்பதுதான். கேரளாவிலே சாதி கலப்பால் சில சாதிகள் உருவாயின என்று வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. சண்டாளர் என்ற ஒரு சாதி இருக்கிறது. அந்த சாதி பிணம் சுடுகிற சாதி. அது பார்ப்பனர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் ஏற்பட்ட கலப்பால் பிறந்த புதிய சாதி என்று சொல்லுகிறார்கள். நாயரே சூத்திரர் என்பதுதான் கேரளாவின் சமூக படிநிலை. ஆனால் இன்றைக்கு எப்படி தமிழ்நாட்டிலே ஓபிசி அல்லது எம்பிசி என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கிற சமூகங்களை சார்ந்த சிலர் தாங்கள் சத்திரியர்கள் என்று உரிமை கோருகிறார்கள். அதிலே ஒரு உயர்வு இருப்பதாக கருதுகிறார்கள். ஆனால் மனு தர்மம் சொல்லுவதை அவர்கள் மறந்து போகிறார்கள். பார்ப்பனர்களை தவிர அனைவருமே கீழ் சாதிதான் என்கிற அந்த உண்மையை அவர்கள் உணர மறுக்கிறார்கள். நீ சூத்திரன் என்று மட்டுமல்ல, வைசியன் என்று சொன்னாலும் கீழ்சாதிதான், சத்திரியன் என்று சொன்னாலும் கீழ்சாதிதான். இதை நான் சொல்லவில்லை, மனு தர்மம் சொல்லுகிறது, வர்ணாசிரம தர்மம் சொல்லுகிறது. இதுதான் நீண்ட நெடுங்காலமாக இந்த சமூகத்தில் நிலவுகிற ஒன்று. ஆகவே இந்த படத்தில் ரோசியின் பாத்திரம் நாயர் சமூகத்தை சார்ந்த பெண்மணியாக நடிக்கிற பாத்திரம். ரோசி புலையர் சமூகத்தை சார்ந்தவர் என்று எப்படி அவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று தெரியவில்லை. அரங்கில் படம் ஓடிக்கொண்டிருக்கிற போதே திரையை கிழித்திருக்கிறார்கள். டேனியல் வீட்டை குறிவைத்து தாக்கி இருக்கிறார்கள். இது எப்போது நடந்திருக்கிறது? 100 ஆண்டுக்கு முன்பு நடந்திருக்கிறது. ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு கேரளாவிலே இது நடந்திருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன்பல்ல, ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு.
கல்வியில் அது வளர்ச்சியடைந்த மாநிலம். 100 விழுக்காடு அனைவரும் படித்தவர்கள் என்கிற தகுதியை பெற்ற மாநிலம் என்ற ஒரு பெருமை கேரளாவுக்கு உண்டு. 100% லிட்ரேட்ஸ், படித்தவர்கள் இருக்கிறார்கள், அதாவது எழுத படிக்க தெரியும். ஆனால் அங்கே இருந்த அளவுக்கு சாதிய இறுக்கம், சாதியின் பெயரிலான ஒடுக்குமுறை ஒப்பீட்டளவிலே வேற எந்த மாநிலத்திலும் அந்த அளவுக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏனென்றால் தீண்டாமை என்பது பிற மாநிலங்களில் இருந்தது, கேரளாவிலே தீண்டாமையோடு அண்டாமை இருந்தது, காணாமை இருந்தது. தீண்டாமை என்பது அன்டச்சபிலிட்டி, காணாமை என்பது அன்சியபிலிட்டி, அண்டாமை என்பது அன்அப்ரோச்சபிலிட்டி. இந்த தீட்டு கொள்கை என்பது வேறெந்த மாநிலத்திலும் நடைமுறையில் இல்லை. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தான் இருந்தது. அந்த சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர்கள் வெளிப்படையாகவே நாங்கள் மனு தர்மத்தை காக்க ஆட்சி நடத்துகிறோம், எங்களின் அரச கோட்பாடு என்பதே மனு தர்மம்தான் என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சார்ந்த மன்னர்கள். பார்த்தாலே தீட்டு, போய் குளிக்கணும் மற்ற சாதிக்காரன். அப்படி சில சமூகங்களை ஒடுக்கி வைத்திருந்தார்கள். அந்த சாதிக்காரன் என் கண்ணு முன்னால பட்டுட்டான், எனக்கு தீட்டுப்பட்டு போச்சு. 400 கெஜ தூரம் ஒரு சாதிக்காரன் நின்று பேச வேண்டும். அவன் 399 கெஜம், ஒரு கெஜம் தாண்டி வந்தால் தீட்டுப்பட்டு விடும். கேரளாவிலே தீய பாடு என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தில் தீயர்கள் என்கிற சாதியை சார்ந்தவர்கள் நின்று பேச வேண்டும். அந்த இடத்தில் தான் நின்று பேசணும், நாயர் சமூகத்தினரிடம் அல்லது பிற உயர்ந்த சமூகத்தினரிடம். அதை தாண்டி ஒரு தப்படி அவன் அடியெடுத்து வைத்தால் கூட அவனுக்கு தீட்டுப்பட்டு விடும். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இது போன்ற தீண்டாமை கொடுமைகள், அண்டாமை கொடுமைகள், காணாமை கொடுமைகள் இருந்தன என்பதையும் தாண்டி பெண்கள் மாறாப்பு துணி போடக்கூடாது என்கிற கெடுபிடி இருந்தது. சிறுமிகளாக இருந்தாலும் வயதில் மூத்த மூதாட்டிகளாக இருந்தாலும் அவர்கள் உடலில் மேல் பாகத்தை மூடக்கூடாது என்கிற கொடுமை இருந்தது. அதைவிட கொடுமை, பெண்மணிகளின் மார்பகத்திற்கு வரி விதிக்கிற கொடுமை இருந்தது. எவ்வளவு குரூரம் நிறைந்த ஒரு சமூகமாக அது இருந்திருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கவே நமக்கு படபடக்கிறது, பதறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளே டேனியல் எவ்வளவு துணிச்சலாக புலையர் என்கிற ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்மணியை கதாநாயகி ஆக்குகிற நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறான். டேனியலுக்கு நாம் இந்த நேரத்தில் ஒரு சல்யூட் அடிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். அதுவே ஒரு புரட்சிகர பார்வை. அது அவனுக்கு அந்த சகோதரத்துவ பார்வையை தந்தது அவன் உள்வாங்கிக் கொண்ட கிறிஸ்தவம். அவன் ஒரு சனாதன சக்தியாகவே இருந்திருந்தால் அந்த துணிச்சல் வந்திருக்காது. அவனை பக்குவப்படுத்தியது, பண்படுத்தியது அவன் ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவம். கிறிஸ்தவத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு சகோதரத்துவம், இஸ்லாத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு சகோதரத்துவம், பௌத்தத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு சகோதரத்துவம். உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களும் சகோதரத்துவத்தை தான் உயர்த்தி பிடிக்கின்றன. பாழாய் போன இந்த மண்ணில் தான் சகோதரத்துவமே பகை என்கிற ஒரு கருத்தியல் வளர்ந்து நிலை பெற்றிருக்கிறது. பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பதை உயிர் மூச்சு கோட்பாடாக கொண்டிருக்கிற ஒரு சமூக கட்டமைப்பாக இது இருக்கிறது. பரிந்துரை செய்தவனும் ஜான்சன். இல்லை என்றால் ஒரு புலையர் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை போய் நாடகத்தை சினிமாவில் நடிக்கிறியா அப்படின்னு கேட்கிற துணிச்சல் வந்திருக்காது. பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை என்பதுதான் சனாதனத்தின் உயிர் முடிச்சு. அவனுடைய உயிர் முடிச்சு எங்க இருக்கு அப்படின்னா, உயிர் நிலை எங்க இருக்குன்னா பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை தான் சனாதனம். பெண்கள் விடுதலை பெற்றால் சனாதனம் அழிந்து போகும், சனாதனம் வீழ்த்தப்படும். பெண் விடுதலையில்தான் எல்லாம் அடங்கி இருக்கிறது. இங்கே சனாதனம் உயிர்ப்போடு இருப்பதற்கு பெண்ணை ஒடுக்கி வைத்திருப்பதன் மூலம்தான். சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. அதனால் ஒடுக்கப்பட்டவள் தான் பெண்.
சாதி கலப்பு ஏற்படும் என்ற நிலை வந்தால் ஹானர் கில்லிங், ஆணவ கொலை. சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. எனவே பெண்ணை ஒடுக்கி வை, முடக்கி வை, பதுக்கி வை, அடக்கி வை, கட்டுப்பாட்டுக்குள் வை. அவளின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிப்பு செய். காலிலே சத்தம் வரும் கொலுசை மாட்டிவிடு. அவள் எங்கே நடமாடுகிறாள் என்பது தெரிய வேண்டும். அழகு அழகு என்று சொல், அது அழகுக்காக அல்ல, அவளை மானிட்டர் பண்ணுவதற்காக. அவள் நடக்கும்போது சத்தம் கேட்கணும். வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாளா வெளியே போயிட்டாளான்னு மாமியாருக்கு தெரியணும், புருஷனுக்கு தெரியணும், மாமனாருக்கு தெரியணும், நாத்தனாருக்கு தெரியணும். சல் சல்னு சத்தம் வரும்போது இங்கதான் இருக்கிறாள் என்று அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். இல்லைன்னா ஆளை காணும்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் பாலிய விவாகம். அவ பருவத்துக்கு வருவது கூட மாமனார் பார்வையில் வர வேண்டும், மாமியார் பார்வையில் வர வேண்டும், புருஷனுடைய பார்வையில் வர வேண்டும். இங்க வந்த பிறகுதான் அவ பருவ வயதை எட்டினால், வயதுக்கு வந்தால் அதை உறுதிப்படுத்தணும். அங்க பிறந்த இடத்துல வயதுக்கு வந்தான்னா அங்க என்ன நடந்தது நமக்கு தெரியாது. இங்க வயதுக்கு வந்தாங்கிறத நாம் பார்க்கணும், நான் உறுதிப்படுத்தணும். மாமனாருக்கு தெரியணும், மாமியாருக்கு தெரியணும், புருஷனுக்கு தெரியணும், நாத்தனாவுக்கு தெரியணும், கூட பிறந்தவங்களுக்கு தெரியணும். ஆமா, அந்த பொண்ணு 7 வயசுல இங்க வந்துருச்சு, 8 வயசு 9 வயசுல வயசுக்கு வந்துச்சு, அதுக்கு பிறகு எங்க கண்காணிப்புல தான் இருக்கு. அந்த பெண் தவறான உறவுக்கு வாய்ப்பே இல்லை, அதனால் அவளுக்கு பிறக்கிற பிள்ளைகள் என் மகனுக்கே பிறந்தது என்று அவள் உறுதி செய்ய விரும்புகிறாள். நான் சேர்க்கிற கோடிக்கணக்கான சொத்தும் என் வாரிசுக்கே போய் சேர வேண்டும், அது என் வாரிசுதான் என்று நான் உறுதிப்படுத்த வேண்டுமானால் என் வீட்டுக்கு வருகிற மருமகள் என் மகனோடு மட்டுமே உறவாடியவளாக இருக்க வேண்டும் என்று உறுதிப்படுத்துவதற்குத்தான் பால்ய விவாகம், சிறுமி திருமணம், குழந்தை திருமணம். இதுவெல்லாம் வேறு எந்த சமூகத்திலும் கிடையாது. இந்த கலாச்சாரம் வேறு எந்த மதத்திலும் கிடையாது. உலகம் முழுவதும் பெண்களை ஒடுக்கி வைக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் பால்ய விவாகம் என்கிற கலாச்சாரம் வேறு எந்த மதத்திலும் கிடையாது. கற்பு என்கிற கோட்பாடு வேறு எந்த மதத்திலும் கிடையாது. ஆனால் எல்லா நாடுகளிலும் பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இதுவெல்லாம் மிகவும் நுட்பமான ஒடுக்குமுறை, மிக மிக நுட்பமான ஒடுக்குமுறை.
எத்தனை சாதிகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பது சனாதனத்தின் உச்சமான ஒரு குரூரம். அது மிக உச்சமான குரூரம் அது. அதனால் சதி வழக்கம் என்ற ஒன்று நடைமுறையில் இருந்தது. உலகத்தில் வேறு எந்த சமூகத்திலும் இல்லாத ஒரு வன்கொடுமை அது. கணவன் இறந்த பிறகு மனைவி வாழ்ந்தால் அவள் உறுதிப்பாட்டோடு இருப்பாள் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அவளை யாரும் பிறகு கண்காணிக்க முடியாது. எனவே கணவனோடு சேர்த்து எரித்து விட்டால் அவள் பத்தினியாய் மாய்ந்தாள் என்று அவளுக்கு ஒரு கோவிலை கட்டிவிடலாம், சதி மாதா. அவள் விருப்பம் இல்லாமலேயே அவளை தூக்கி கட்டையிலே போட்டு எரிக்கிற வழக்கம் உலகத்திலேயே வேறு எந்த சமூகத்திலும் கிடையாது. பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை என்பதுதான் சனாதனத்தின் உயிர் முடிச்சாக இருக்கிறது. இது தலைவிரித்தாடிய ஒரு பரப்பு, கொட்டமடித்த ஒரு பரப்பு, கேரள பரப்பு, திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்பதாகும். அந்த மண்ணிலே தோன்றிய ஒரு பாத்திரம், ஒரு போராளி பாத்திரம்தான் டேனியலால் உருவாக்கப்பட்ட ரோசி. ஒரு பெண்ணை அதிலிருந்து வெளியே உருவி கொண்டுட்டு வர்றதற்கு பாருங்க, வா நீ நடி, ஒரு கதாநாயகியாக இந்த படத்திலே நடி, கூலிக்கு போனால் நீ என்ன சம்பளம் வாங்குகிறாயோ அதை போல் 2 மடங்கு உனக்கு நான் சம்பளம் தருகிறேன். ஆனால் அவர் பொருளாதாரத்திலே பெரிய வலிமை பெற்றவராக கூட இல்லை. வெறும் 50,000 முதலீடாக போட்டிருக்கிறார். அன்னைக்கு 100 ஏக்கர் 50,000 வித்திருக்குது. அந்த 50,000 வைத்துதான் இந்த திரைப்பட தொழிலில் பலவற்றை அவர் தேடி தேடி கற்றிருக்கிறார், சேர்த்திருக்கிறார், உழைத்திருக்கிறார். அதை முதலீடாக்கி ஒரு படத்தை உருவாக்கி இருக்கிறார். கடைசியில் அவர் யாராவது எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று அவருடைய மனைவி ரேச்சல் ஜானட் தன்னுடைய கணவனின் நண்பர்களுக்கு கடிதம் எழுதக்கூடிய நிலைமையில் வறுமையில் வாடியிருக்கிறார். டேனியலின் கதை என்பது இன்னும் துயரம் மிகுந்ததாக இருக்கிறது, சவால் நிறைந்ததாக இருக்கிறது, போர்க்குணம் வாய்ந்ததாக இருக்கிறது, புரட்சிகர தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது.
தோழர்களே, இன்றைக்கும் நாம் 21ஆம் நூற்றாண்டில் எல்லா தளங்களிலும் இதை நாம் எதிர்கொண்டு வருகிறோம். திரைத்துறை மட்டுமல்ல, நாங்கள் கல்லூரி மாணவர்களாக இருந்த காலத்தில் உரையாடுவோம். அப்போது சில தோழர்கள் திரைப்படத்துறையில் செல்வாக்கோடு புகழோடு விளங்குகிற பலரை பற்றி பேசுவார்கள். அதில் அம்பேத்கர் பார்வை கொண்ட இளைஞர்கள், அப்பெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜ், அம்பேத்கர்ங்கிற பெயர் மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. அப்ப சொல்லுவாங்க, 80களில் 70களின் பின்பகுதியில் திரைத்துறையில ஒரு ஆளு கூட இல்லப்பா இந்த சமுதாயத்திலிருந்து, இவர் அந்த ஆளு, இவர் இந்த ஆளு, இவர் இந்த ஆள், இளையராஜா ஒரே ஒரு ஆள் தப்பி அதுல இருக்கிறார். இல்ல இல்ல, நிறைய பேர் இருக்காங்க, வெளியே தெரியாது, சொல்லிக்க மாட்டாங்க. தம்முடைய சமூக அடையாளம் வெளியே தெரிந்தால் தன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டுவிடும், தன்னுடைய இருப்பு சீர்குலைந்து விடும், கேள்விக்குள்ளாகிவிடும் என்கிற அச்சத்தில் திரைத்துறையிலும் சிலர் ஒளிந்திருக்கிறார்கள், மறைந்திருக்கிறார்கள், பெயரை சொல்லாமல் வேறு பெயரை வைத்திருக்கிறார்கள். எப்படி டேனியல் ராஜம்மா என்று வைத்தால் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று ரோசி என்று பெயர் வைத்திருக்கிறார். அப்படி திரைத்துறையில் பல பேர் பெயர் மாற்றம் செய்து உள்ளே இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அது யார் நமக்கு தெரியாது. தலைநகர் சென்னையில் அப்படி பல பேர் பெயர் மாற்றம் செய்து வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மாணவர் விடுதியிலே பெயர் மாற்றம் செய்து வேறு சமூகத்தின் பெயரை சொல்லி தங்கியிருந்து பிறகு கண்டுபிடித்து அவரை தாக்கி வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அம்பேத்கருக்கும் அது நிகழ்ந்திருக்கிறது, நம்முடைய வாழ்விலும் அது நடந்திருக்கிறது, ரோசிக்கும் அது நடந்திருக்கிறது. அதனால்தான் பெயர் மாற்றம். கோபி நயினார் இங்கே பேசுகிற போது சொன்னார், அந்த திரைத்துறையில் ஒரு ரோசி என்றால் இங்கே அரசியல் தளத்தில் நமக்கு ஒரு ரோசி எழுச்சி தமிழராக இருக்கிறார் என்று சொன்னார். ஒரு பெண்பார் குறியீடாக சொன்னார் என்றாலும் கூட அதனுடைய பொருள் என்னவென்றால், இவருடைய வரலாறும் இங்கே இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, அவருக்குரிய முக்கியத்துவம் தர மறுக்கப்படுகிறது, அவருக்கான அங்கீகாரம் இங்கே முழுமையாக கிடைக்கவில்லை. அவரும் அத்தகைய தாக்கத்திற்கு பாதிப்புக்கு ஆளானவர் என்கிற பொருளிலே சொன்னார்.
ஆங்கிலத்திலே ரைஸ் என்றால் எழுச்சி என்று பொருள், ரோஸ் என்றால் எழுந்தது என்று பொருள். திருமாவளவனை எழுச்சி தமிழர் என்று சொல்லுவதனால் அந்த எழுச்சியின் அடையாளமாக அவர் ரைஸ் ரோஸ் ரோஸ் என்கிற பொருளிலே ரோசி என்று சொன்னாரோ என்று நான் எண்ணிக்கொண்டேன். அதுவும் ஆண்பார் குறியீடுதான். ரைசிங் அது ரைஸ், அதுல பாஸ்ட் டென்ஸ் வந்து ரோஸ். எழுச்சி பெற்று விட்டோம், மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று விட்டோம். அதுக்கு 25 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது ஒரு இயக்கத்தை ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு. பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு நெகோசியேட் பண்ண தெரியல, இவருக்கு வந்து பிளாக்மெயில் பண்ண தெரியல, இவர் வந்து ராமதாஸ் மாதிரி அரசியல் பண்ண தெரியல. அவன் இங்க வந்து நின்று பார்த்தாதான் தெரியும். ஒரு இயக்கத்தை தொடங்கி மக்களை திரட்டி ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு பேரணி நடத்தி அதுல வரக்கூடிய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து பார்த்தால்தான் தெரியும். சும்மா இல்ல அரசியலுங்கிறது. யூடியூப் சேனல்ல உட்கார்ந்துட்டு பேசுறது இல்ல அரசியல். ஆளுங்கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறோம். வடகாடு பிரச்சனைக்கு போராட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்படுகிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் வழக்கு தொடுத்து அனுமதி வாங்கியிருக்கிறோம். 19ஆம் தேதி என் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடக்கப் போகிறது. இன்றைக்கும் சாதி வெறியாட்டத்தை இரு தரப்பு மோதல் என்று போடுகிறார்கள். ஒருத்தன் வீட்டுக்குள்ள சும்மா இருக்கிறான், சில சாதி வெறிகள் வந்து பூந்து அடிக்கிறான். அது எப்படி கலவரம் மோதல் என்றாகும்? அது வந்து ஒடுக்குமுறை, அது தாக்குதல். எழுதும் போதே சொல் ரொம்ப முக்கியமானது. ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இவன் திரண்டு போய் அவன் திரண்டு போய் ஒரு பொது இடத்துல மோதிக்கல. ரெண்டு பேரும் சமமாயிருந்து தாக்கி கொண்டால்தான் மோதல். ஒருவன் சிறுபான்மையாக இருக்கிறான், இன்னொருவன் பெரும்பான்மையாக இருக்கிறான். ஒருவன் சட்டத்துக்கு கட்டுப்படுகிறான், இன்னொருவன் சட்டத்தை மீறுகிறான், ஒடுக்குமுறை செய்கிறான் என்றால் அதற்கு பெயர் ஒடுக்குமுறை தான். அது தாக்குதல். ரெண்டு பக்கமும் கேஸ். அடிபட்டு மருத்துவமனையிலே காயம்பட்டு அறுவை சிகிச்சை செய்து தையல் போட்ட நிலையிலே படுத்திருப்பவன் மீதும் வழக்கு, தாக்கியவன் மீதும் வழக்கு. ஆக இந்த பிரச்சனையை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகத்தான் பியூரோகிராட்ஸ் பார்க்கிறார்கள். இது ஒரு சாதிய ஒடுக்குமுறை, அதனால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும், ஒடுக்குமுறை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற பார்வை அதிகார வர்க்கத்திடம் இல்லை. ஏதோ அப்பப்ப சில நேரங்களில் நீதிமன்றத்திலேயும் சில நீதிமான்கள், உண்மையான நீதிமான்கள் இருக்கிறார்கள். மதுரையில் ஒரு நீதிபதி கேட்டிருக்காரு, வடகாடுல பிரச்சனை நடந்துச்சுல, ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் போகல, கலெக்டர் ஏன் போய் பார்க்கல, எஸ்பி ஏன் போய் பார்க்கல? எப்போவாது அப்படி சில பேர் நீதிமன்றத்தில் உரிமைக்கு குரல் எழுப்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு போயிருக்கிறாங்க வடகாட்டுக்கு, நேத்தோ இன்னைக்கு போயிருக்கிறாங்க. எந்த சாதிய வன்கொடுமையிலும் எந்த ஒரு மாவட்ட ஆட்சியரும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதாக சரித்திரமே இல்லை, சான்றுகளே இல்லை. 21ஆம் நூற்றாண்டிலும் இது தொடர்கிறது. இப்படிப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பில் அதிகார வர்க்கத்திற்குள்ளேயும் இருக்கிற சாதியம், சாதிய மேலாதிக்கம் கோலோச்சக்கூடிய இந்த சூழலில் அங்குலம் அங்குலமாக போராடி போராடி ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்றால் 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டதற்கு சமம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது என்பது. ஒவ்வொன்றும் விவரிக்கணும் மணிக்கணக்கில் போவோம். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு எழுத்தாளர் இமயம் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்கிறார். அண்ணனுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்ட்டாரு. அவர் உண்மையிலே என் மேல கரிசனம் உள்ளவர். பார்க்குற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவார். அண்ணன் ரெஸ்ட் எடுங்கன்பாரு. கால் வலிக்குதான்னு வந்தவொடனே கேட்டார். நிற்கும் போது ஒரு வலி இருக்குது, படுக்கும் போது வேற ஒரு வலி இருக்குது. காலை நீட்டி படுக்கும்போது அவ்வளவு கடுமையான வலி இருக்குது. நேற்று நான் 2:30 மணிக்கு வந்தேன், 4 மணி வரை எனக்கு தூக்கம் வரல. வலது காலை இடது காலில் போட்டு தேய்க்கிறேன், இடது காலை எடுத்து வலது காலில் போட்டு தேய்க்கிறேன். வலி அப்படி ஒரு வலி. ஏன்னா மணிக்கணக்கில் நின்று பேசுகிறேன். காலையில் 1.5 மணி நேரம் விழுப்புரத்தில் திருச்சியில் பேசினேன், மாலையில் 1.5 மணி நேரம் விழுப்புரத்தில் பேசினேன். ஒரே நாளில் 2 இடத்துல கூட்டம். அது மட்டும் இருந்தால் போதாது, போட்டு இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர், இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர், இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர்னு போட்டு நெரிக்கிறான். ஒரு 4 டன் எடையை நான் தள்ளி பேலன்ஸ் பண்ணி நின்று நடந்து போகணும். நான் அதுக்கு ஒரு தெம்பு தேவைப்படுது, எலும்புல சக்தி தேவைப்படுது. ஆனால் வெறும் சோறு ரசம் தான் சாப்பிட்றேன், காய்கறி கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. உண்மையிலே என் மீது அவருக்கு ஒரு கரிசனம் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. இதை பற்றி பேச தொடங்கினால் நமக்கு பேச்சை நிறுத்த முடிவதில்லை. அடிவயிறு அப்படி பற்றி எரிகிறது. இந்த அநீதிகளை வேடிக்கை பார்க்க முடியவில்லை. வாய் சும்மா இருக்கே மாட்டேன்கிறது. இதையெல்லாம் பேசுகிற போது எதையாவது கடினமான சொற்களை கையாண்டு விடுவோமோ என்கிற பயம் வருகிறது. அவ்வளவு அநீதி, அவ்வளவு கொடுமை, அவ்வளவு நெருக்கடி, எந்த நேரமும் நெருப்பாற்றில் நீந்துவதை போன்ற ஒரு போராட்டம். சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க, திமுக அவட்ட 2 சீட்டுக்காக நிற்கிறாரு, 3 சீட்டுக்காக நிற்கிறாரு. எத்தனையோ ஆப்ஷன் இருக்கு, அந்த ஆப்ஷன்ல நம்ம ஓபன் பண்ணல. வேண்டான்னு நம்ம வீட்டு கதவை சாத்துற, நீ உள்ள நுழையாத உள்ள நுழையாதன்னு. ஏன்? ஒரே பிரச்சனை தான்.
உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருப்பதனால், உண்மையாகவே பெரியாரின் மாணவர்களாக இந்த களத்திலே நிற்பதனால், சனாதன சக்திகள் இங்கே வலுப்பெறுவதற்கு நாம் கிஞ்சித்தும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற அந்த கவலைதான். தற்காலிகமாக எனக்கு ஏற்படுற நட்டத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. 4ஆ 8ஆ 10ஆ 6 சீட்டை 10 சீட்டை ஆக்கிட்டா நான் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா என்ன? முடியாது. சரி, 10 சீட்டை 15 சீட்டா வாங்கி ஜெயிச்சு போனோம்னா ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? அப்பவும் ஒரு எதிர்கட்சி மாதிரி தான் வேலை செய்ய முடியும். அதற்காக நாம் நம்மை போன்ற கருத்துக்களை கொள்கைகளை பேசக்கூடியவர்களின் உறவை துண்டித்துக் கொண்டால் என்ன ஆகும்? சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே இந்த நிலை என்றால், யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் இங்கே முதலமைச்சராக வந்தால் என்ன நிலையாகும்? யாரு போய் பேச முடியும்? போராட முடியுமா? உரிமையை பேச முடியுமா? நேரம் வாங்கி உட்கார்ந்து இப்படி பிரச்சனை இருக்கிறது என்று விஜிலன்ஸ் அண்ட் மானிட்டரிங் கமிட்டியில பேச முடியுமா? பேச விடுவார்களா? தோழர்களே, இந்த நாவலை படிப்பது ரோசியை தெரிந்து கொள்வதற்காக அல்ல, இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்காக. அதிலிருந்து எழுகிற கோபம் என்பது அங்கே இருக்கிற நாயர் சமூகத்திற்கு எதிராக அல்ல, இங்கே நிலை பெற்றிருக்கிற சனாதன தர்மத்திற்கு எதிராக அந்த உணர்வை பெறுவதற்கான உந்துதலை தரும் ஒரு படைப்பாக இது இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.